Hello friends, welcome to Instant Recipes Tamil Madurai. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாகவும் சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னடா கையில் கவர்மெண்ட் கொடுக்குற சத்து மாவு கையில் வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? கவர்மெண்ட் கொடுக்குற சத்து மாவு வச்சு தாங்க நம்ம இப்போ ப்ளம் கேக் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்துக்கு சத்தும் கிடச்சிருச்சு, நமக்கு டேஸ்ட்டுக்கும் சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது இந்த மாவு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க. இதை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நான் அப்லோட் போடுறேன். நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். இப்போ நான் வந்து மெஷர்மெண்ட் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பே நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு கப் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு 5 ஸ்பூன் மட்டும், ஒரு 5 டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடுவோம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருப்போம். பக்கத்தில் உள்ள அடுப்பில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரி நான் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது இருக்கட்டும். இப்போ இந்த கேக்குக்கு வந்து நல்ல ஒரு கலரும் ஒரு டெக்ஸ்சர், அந்த கேரமலைஸ் கலருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் கொடுக்குறதே இந்த கலர் தான் கேக்குக்கு. அதனால் இந்த மாதிரி நம்ம சுகர் வந்து கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஒரு தேன் கலரில் வரணும். தேன் கலரில் வரும் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மெல்ட் ஆயிரும். இப்படி அடுப்பில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும்போது நல்லா நுரைச்சி இந்த மாதிரி வரும். ரொம்ப நுரைக்க விட்டுறாதீங்க, அப்புறம் கேக்கோட கலரும் மாறிடும், கசந்தும் போயிடும். ரொம்பையும் அந்த மாதிரி நுரைக்க விட்டுறாதீங்க. ஓரளவு இந்த மாதிரி தேன் கலர் வந்ததோடு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள வச்சுருக்க வெந்நியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்குருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணாமல் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா தெரிச்சிரும் மேலாம். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடுவோம். ஆன் பண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா அந்த தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நான் வந்து நட்ஸ் எடுத்திருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன், கருப்பு கிஸ்மிஸ் எடுத்திருக்கேன், முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கிறலாம். பேரிச்சம்பழம் இருந்தாலும் சேர்த்துக்கிறலாம், சாதா கிஸ்மிஸ் இருந்தாலும் சேர்த்துக்கிறலாம். என்கிட்ட இப்போ சாதா கிஸ்மிஸ் இல்லை, அதனால் என்கிட்ட இருக்கிற நட்ஸ் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா அந்த நட்ஸு வந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா கொதிக்கணும். நம்ம சுகர் சிரப்பு செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுருவோம். இது தனியாக வச்சுருவோம். இப்போ ஒரு கப்பு வந்து வெள்ளை சீனி எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்குருவோம். 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பட்டை இதை சேர்த்து நல்லா மிக்சியில் ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிக்கிருவோம் ட்ரை மிக்சியில். இப்போ பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கிருவோம். அதில் நம்ம அரைச்ச அந்த பவுட்ரு கலவையை அதில் சேர்த்துட்டு 2 முட்டையை நம்ம உடச்சி அதில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய், ஸ்மெல்லே இல்லாத எண்ணெய், அது வந்து ஒரு அரை கப்பு வந்து நம்ம சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் வந்து ஒரு கப் இந்த சத்து மாவு நான் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து ஜலிக்கிறதுக்காக ஜல்லடை வச்சுருக்கேன். இதை நம்ம இந்த அடுத்து உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம ஜலிச்சுக்கிறணும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துக்கிறணும். ஏன்னா இதில் வந்து லம்ஸு வேறு எதுவும் தூசி எதுவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கிறணும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் இதே அளவுகளில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சத்து மாவு வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நியூ இயருக்கு. இப்போ நம்ம ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்ச கலவையும் அதில் சேர்த்துக்கிருவோம். 1 டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இந்த நியூ இயருக்கு இதே மாதிரி நீங்கள் கேக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவு கிடச்சிச்சின்னா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் நட்ஸ் எல்லாம் நம்ம வந்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சுகர் சிரப்பில் அதை அப்படியே அதில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் தான் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த சுகர் சிரப் இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் தான் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். வேறு எந்த டைரக்ஷன்லையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஒரே டைரக்ஷனில் தான் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து கேக்கு டின்னு எடுத்திருக்கேன். நான் வந்து நீளமான கேக் டின்னு தான் எடுத்திருக்கேன். அதில் உள்ள நல்லா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கலவையை கேக் பேட்டரை வந்து அதில் சேர்த்துக்குருவோம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணி விட்ருவோம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் கீழே வந்து தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து நல்லா ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு 10 நிமிஷமாக. இந்த சிம்மிலையும் வைக்காமல் மீடியமும் வைக்காமல் ரெண்டுக்கும் நடுவில் வச்சுட்டு இந்த கேக் டின்னை அதில் வச்சுக்கிருவோம். கேக் பேட்டரை வச்சுட்டு மூடி போட்டு மூடுவோம். மூடிட்டு 45 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இடையில ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் இதாக இருந்தது. 45 நிமிஷம் கழித்து கத்தி உள்ளே விட்டு பார்த்தோம் அப்படின்னா கத்தியில் ஒட்டாமல் இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்கிருவோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பீஸ்களை போட்டுக்கிருவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம அந்த கேரமல் பண்ணோம் பார்த்தீங்களா, அதோட டேஸ்ட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த கேக்குக்கு அதுதான் வந்து நமக்கு கேரமல் பண்ணுறது அந்த இதுதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குறது. இன்னொன்று வந்து இந்த மாவுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. மைதா சேர்த்து நம்ம இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியான ஒரு மாவு வச்சு நம்ம செய்யும்போது நமக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான மாவு கிடச்சதுன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் என்ன ஃபீட்பேக் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.